நிச்சயமா நான் என்ன சொல்றேன்னா, பிரச்சனைகளின் அடிப்படையில் நம்ம சில கேள்விகளை கேட்கிறோம். ஆனா பிரச்சனைகளை தீர்த்து வைக்காத, இப்ப தீர்த்து வைக்க முயலாத, இல்ல தீர்த்து வைப்பதற்கான காரணங்களை ஆராயாதப்போ நிச்சயமா அதுக்கான முடிவை நம்ம மாற்ற வேண்டிய தேவை இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனா இது ஒரு எச்சரிக்கை தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து
அண்ணா, வெளிப்படையா திமுக தான் நான் ஓட்டு போட்டேன். ஆனா வந்து
ஆமா, நான் ஓட்டு போட்டேன். ஏன் ஓட்டு போட்டேன்னா மாறணும்னு நினைச்சேன், மக்களோட பிரச்சனைகள் சரியாகணும்னு நான் நினைச்சேன். ஆனா இது தொடர்ந்துட்டே இருக்குது.
இதற்கு முன்னால் வாக்களித்ததற்கு என்ன பனிஷ்மெண்ட் அவர் கொடுக்கறதுன்னு முதல்ல கேட்கணும். இதற்கு முன்னால் நீங்கள் என்ன காரணத்திற்காக திமுக வாக்களிக்க மாட்டார்? ஆம்ஸ்ட்ராங் படுகொலை, இந்த ஒரே ஒரு
தலித் தலைவர்கள் தொடர்ந்து கொலை செய்யப்பட்டு வருவதால்.
இது இப்போது மட்டும்தான் நடக்குதா? தலித் தலைவர்கள் படுகொலை செய்யப்படுவது, படுகொலை செய்தவர்கள் யார்? தலித் தலைவர்களை படுகொலை செய்வது கூடிய கூலிப்படைகளாக செயல்படுபவர்களும் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் தான். இந்த நிலைக்கு தள்ளின இந்த திராவிட கட்சி நேற்று இன்று தான் படுகொலைக்கு காரணமானவங்க உருவானாங்களா? வடசென்னை என்றாலே கூலிப்படையாகவும் புள்ளிங்களாகவும் இருக்கக்கூடிய சமூகமாக நீங்கள் சினிமாவில் காட்டுகிறீர்களே, உங்களுக்கு இது இன்னைக்கு தான் தெரியுதா? இன்னைக்கு தான் நீங்கள் தூக்கத்திலிருந்து விழிச்சிருக்கீங்களா? யதார்த்தமான உண்மை என்னென்றால் அவருக்கு பகுஜன் சமாஜ்வாதியுடைய மாநில தலைவராக மாற வேண்டும். அந்த பதவிக்கு வர வேண்டும் என்றால் திமுகவை கடுமையாக எதிர்த்தால்தான் thirumavalavan உடைய இடம் நமக்கு கிடைக்கும். thirumavalavan உடைய இடத்தை நாம் பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு செட்டிங்கோட தன்னுடைய சுயநலத்திற்காக வழக்கம் போல பட்டியல் மக்களை படுகொலியில் தள்ளுவதற்கு ரஞ்சித் தயாராக இருக்கிறார். ஒரு சமூகத்தினுடைய தலைவர் என்பவர் அந்த சமூகத்துடைய மக்களின் உயர்ந்த பண்பை வெளிப்படுத்தி தாழ்வு மனப்பான்மையிலிருந்து வெளிப்படுத்தக்கூடிய தலைவராக இருக்க வேண்டும். ரஞ்சித் இதுவரைக்கும் அந்த சமூகத்தை தமிழக மக்களிடம் காட்டிய சினிமாக்களில் அவர்களை மேலும் இழிவுபடுத்தி தான் காட்டியிருக்காரே தவிர ஒரு சினிமாக்களில் கூட உயர்வுபடுத்தி காட்டல. அவர்கள் ஏதோ கூலிக்கு கொலை செய்வதாகவும், யார் பின்னாலோ கட்ட பஞ்சாயத்து செய்து கொண்டிருப்பதாகவும், பெண்கள் பின்னால் அலைபவர்களாகவும், கல்வி இல்லாமல் சுகாதாரம் இல்லாத வீட்டில் வசிப்பவர்களாகவும் இப்படித்தான் நீங்க காட்டினீங்க. இப்படி 50 ஆண்டு காலமாக இந்த நிலையில உங்களை வச்சிருந்தவங்களுக்கு தானே நீங்க பின்னாடி நின்னீங்க. நேற்று ஒரே ஒரு நாள் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை மட்டும் வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க திமுக வந்து நமக்கு ஆபத்தா இருக்குங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்களா? பிளாஸ்டிக் நாற்காலி கொடுத்து thirumavalavan உக்கு இடம் கொடுத்தாங்களே, அப்ப நீங்க ஏன் கோவப்படலை? இந்த நாட்டின் உயர்ந்த ஜனாதிபதியான பதவியை கொண்டாந்து தலித் தலைவருக்கு கொடுத்தாங்கல்ல BJP, அப்ப நீங்க BJP ஆதரிச்சிருக்கணும்ல. அப்ப உங்க சமூகத்தில் இருக்கவளை உயர்வுபடுத்தக்கூடிய ஒரு கட்சியை நீங்கள் ஆதரிப்பதென்றால் திமுக பின்னால் ஒளிந்து கொள்வீர்கள். எதற்காக ஒளிந்து கொள்வீர்கள் என்றால் உங்களுக்கு சினிமா என்கிற வெளிச்சம் கிடைக்க வேண்டும், சினிமாவில் உங்களுக்கு வியாபாரம் நடக்க வேண்டும் என்றால் திமுகவை நீங்கள் பகைக்க முடியாது. இப்போது நீங்கள் திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டேன் என்கிற கருத்தை தெரிவிக்கிறீர்கள். நீங்கள் மேலும் வீதிக்கு வாங்க, அந்த மக்களோடு வேலை செய்யுங்கள், அந்த மக்களுக்கு உண்மையான சேவையை செய்து அரசியலுக்கு வாங்க. சும்மா சும்மா அந்த மக்களை நாங்கள் பிறந்துட்டோம், பிறந்ததால நான் தான் தலைவனாவே நினைக்காதீங்க. அந்த மக்களுக்கு தயவு செய்து அந்த மக்களை இழிவுபடுத்தும் சினிமாக்களை நீ எடுக்காம அந்த மக்களை கல்வியிலும் அறிவியலும் முன்னேற்றக்கூடிய சமூகமாக மாற்றுவதற்கான ஒரு ரியலான வேலையை நீங்க செய்ய. நீங்கள் எல்லோரும் என்ன சொல்றீங்கன்னா, சமூகத்திலிருந்து இப்போது புதிதாக அரசியல் பண்ண வேணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு நீங்கள் அந்த பயணத்துக்கு வர்றீங்க. ஒன்று, அரசியல்வாதியாக நிற்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் சாலையின் முன்பால் ரோட்ல நின்று மக்களுக்காக குரல் கொடுங்கள்.
இல்லை ஒரு சினிமாக்காரனாக பிழைக்க வேண்டும் என்று முடிவெடுத்தால் எப்போதும் போல திராவிடத்தின் பின்னால் ஒளிந்து கொண்டு மறைந்து கொண்டு அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு ஏதாவது குரல் கொடுத்து கொண்டு ஒதுங்கிக் கொள்ளுங்கள். மக்களை குழப்பாதீர்கள், மக்களை திசை திருப்பாதீர்கள். உங்கள் நோக்கம் என்ன என்பதில் நீங்கள் முதலில் தெளிவாக இருங்கள். மக்களை ஏமாற்றி விடலாம் என்று இந்த சினிமாக்காரர்கள் தொடர்ந்து நினைத்துக் கொண்டிருக்கின்றனர். அது மிகப்பெரிய ஒரு ஆபத்தான செய்தி. நீங்க என்னைக்கோ ஒரு நாள் குரல் கொடுத்துட்டு நீங்க போயிருவீங்க. அந்த மக்களை காட்டக்கூடிய அத்தனை உங்களுடைய சினிமாக்களையும் இழிவான நிலையில தான் காட்டுறீங்க. அப்ப அந்த நிலையில் தள்ளப்பட்ட திமுகவை நீங்கள் உண்மையிலே மானமுள்ளவராக இருந்திருந்தால் கடந்த நீங்கள் பிறந்த காலத்திலிருந்தே எதிர்த்திருக்கணும். அப்ப நீங்க உங்களுடைய வளர்ச்சிக்கு தேவைங்கிற காலத்துல நீங்க ஆதரிச்சீங்க. இப்ப வளர்ச்சி தேவையில்லை, நாம தேவையான பணத்தை சம்பாரிச்சிட்டோம், இப்ப எதிர்க்கணும்னு நினைக்கிறீங்க. இது மிகப்பெரிய அந்த மக்களுக்கான ஒரு ஆபத்து. இது போன்ற ஏமாற்றுக்காரர்களிடம் அந்த மக்கள் சிக்கிக்கொள்ளக்கூடாதுங்கிறதா என்னுடைய கருத்து.